Hello friends, 1982ஆம் ஆண்டு வெளிவந்த மொத்த திரைப்படங்களில் சிறந்த 10 திரைப்படங்கள் எந்தெந்த திரைப்படங்கள்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். 10வது இடம் பிடிக்கிற திரைப்படம் மணல் கயிறு. இந்த திரைப்படத்தை இயக்குனர் விசு அவர்கள் இயக்கியிருப்பார். நடிகர் எஸ் வி சேகர், நடிகை சாந்தி கிருஷ்ணா இந்த திரைப்படத்தில் லீட் ரோலாக நடிச்சிருப்பாங்க. 9வது இடம் பிடிக்கிற திரைப்படம் கோழி கூவுது. இந்த திரைப்படத்தை இயக்குனர் கங்கை அமரன் இயக்கியிருப்பார். நடிகர் பிரபு, சுரேஷ், நடிகை விஜி, சில்க் ஸ்மிதா லீட் ரோலாக நடிச்சிருப்பாங்க. 8வது இடம் பிடிக்கிற திரைப்படம் தூறல் நின்று போச்சு. இயக்குனர் கே பாக்கியராஜ் அவர்கள் இயக்கியிருப்பாங்க. இயக்குனர் கே பாக்கியராஜ், நடிகை சுலக்ஷனா இந்த திரைப்படத்தில் லீட் ரோலாக நடிச்சிருப்பாங்க. 7வது இடம் பிடிக்கிற திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா போக்கிரி ராஜா. இந்த திரைப்படத்தை இயக்குனர் எஸ்பி முத்துராமன் இயக்கியிருப்பார். நடிகர் ரஜினிகாந்த், நடிகை ஸ்ரீதேவி, நடிகை ராதிகா லீட் ரோலாக நடிச்சிருப்பாங்க. 6வது இடம் பிடிக்கிற திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோபுரங்கள் சாய்வதில்லை. இந்த திரைப்படத்தை இயக்குனர் மணிவண்ணன் அவர்கள் இயக்கியிருப்பாங்க. நடிகர் மோகன், நடிகை சுகாஷினி, நடிகை ராதா இந்த திரைப்படத்தில் லீட் ரோலாக நடிச்சிருப்பாங்க. 5வது இடம் பிடிக்கிற திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வாழ்வே மாயம். இந்த திரைப்படத்தை இயக்குனர் ஆர் கிருஷ்ணமூர்த்தி இயக்கியிருப்பார். நடிகர் கமலஹாசன், நடிகை ஸ்ரீதேவி, நடிகை ஸ்ரீபிரியா இந்த திரைப்படத்தில் லீட் ரோலாக நடிச்சிருப்பாங்க. 4வது இடம் பிடிச்ச திரைப்படம் பயணங்கள் முடிவதில்லை. இந்த திரைப்படத்தை இயக்குனர் ஆர் சுந்தரராஜன் இயக்கியிருப்பார். நடிகர் மோகன், நடிகை பூர்ணிமா ஜெயராம் இந்த திரைப்படத்தில் லீட் ரோலாக நடிச்சிருப்பாங்க. 3வது இடம் பிடிச்ச திரைப்படம் மூன்று முகம். இந்த திரைப்படத்தை இயக்குனர் ஏ ஜெகநாதன் இயக்கியிருப்பார். நடிகர் ரஜினிகாந்த், நடிகை ராதிகா இந்த திரைப்படத்தில் லீட் ரோலாக நடிச்சிருப்பாங்க. 2வது இடம் பிடிச்ச திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறை. இந்த திரைப்படத்தை இயக்குனர் பாலு மகேந்திரா அவர்கள் இயக்கியிருப்பாங்க. நடிகர் கமலஹாசன், நடிகை ஸ்ரீதேவி இந்த திரைப்படத்தில் லீட் ரோலாக நடிச்சிருப்பாங்க. முதலிடம் பிடிச்ச திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சகலகலா வல்லவன். இந்த திரைப்படத்தை இயக்குனர் எஸ்பி முத்துராமன் இயக்கியிருப்பார். நடிகர் கமலஹாசன், நடிகை அம்பிகா இந்த திரைப்படத்தில் லீட் ரோலாக நடிச்சிருப்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye bye.